Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வந்து இந்த japan beauty collections ஏகப்பட்ட பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக மோத்திகிரன் பிராண்டில் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ மோத்திகிரனுடைய ரேட் எல்லாமே உங்களுக்கே தெரியும். யாசை விட உங்களுக்கு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். பட் கலெக்ஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணும்போது எடுத்தாலும் சரி. ஆனால் மோஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட்லேயே வந்து எல்லாம் காலியாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு மாடல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கூட இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேயுமே கூட என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். அதையுமே பார்த்து கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கான டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பிஸ்னஸ்க்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனாட்சியில் வர்ற மாதிரியே இருக்கும், எக்ஸாக்டாக அதே மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து மோத்திகிரனில் கொடுத்துருக்காங்க. ரேட்டும் உங்களுக்கு கம்மியாக வரும். ஸோ அதை விட உங்களுக்கு கம்மியாக வரும். குவாலிட்டியும் அதை விட கொஞ்சம் கம்மி தான். மீனாட்சி வந்து உங்களுக்கு அதாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரகமே அதுதான். அந்த அளவுக்கு இருக்கா இல்லாட்டாலும் இதுவும் சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கு. அதனால தான் வந்து இதுவும் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஏழாவது தடவையோ எட்டாவது தடவையோ எடுக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆனால் யாஸ் தான் மோஸ்ட்டாக எடுப்போம். இது வந்து நம்ம அப்பப்போ எடுப்போம். அதுவும் வந்து கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இந்த பிராண்ட்லேயே விரும்பி கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக இதில் நம்ம எடுப்போம். ஏன்னா அந்தளவுக்கு கிளாத் வந்து சூப்பராக இருக்கும். தெரியுதா? அப்படி இருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும், சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதனாலவே வந்து இந்த மோத்திகிரன் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டபுள் கலராகவே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நிறைய பேருக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கே ஒரே மாடலில் ரெண்டு மூணு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ இதில் நான் எவ்வளோ காட்டுறேனோ அதுதான் என்கிட்ட இருக்குது, வேறு இல்லை. நான் எடுத்ததே வந்து ஒரே ஒரு பண்டல் தான். அதுலேயுமே என்ன ஒரு நூற்றி ஐம்பத்தேழு பீஸு அவ்வளோ தான் இருந்தது. ஸோ அதுதான் நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், எல்லாமே வந்து மோத்திக்கிரன் தான். லேபிள் காட்டிடுறேன். இங்கே லேபிள் இந்த இருக்கா, மோத்திக்கிரன் தான் இது. உங்களுக்கு ஸ்டிக்கரே காமிச்சிடுறேனே. ஓகேவா? இவ்வளோ தாங்க, ஒரு ஸ்டிக்கர் தான் அப்படின்னு எடுத்து வேறு ஏதாவது ஓட்டினா கூட தெரியாது. ஸோ இதை தான் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் ஸ்கேம் பண்ணுறாங்க, ஸோ பார்த்துருந்துக்கோங்க அப்படின்னு. ஸோ இது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ பார்க்குறீங்கல்ல, இதுதான் சாரீ ஃபுல்லாகவே இருக்கும். எல்லாமே வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருக்கிறதுனால ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி இப்படி இதை பார்த்தாலே போதும், சாரீ ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இந்த லுக்கே போதுமானது. என்ன ஒரே ஒரு சின்ன மாற்றம் என்னென்னா, ஒரு சில இதில் இந்த மாதிரி பார்டர் வரும், அது மட்டும்தாங்க, வேறு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல கலரு.
இதில் நிறைய கலர் கொடுத்துருக்காங்க. நம்ம போட்டது என்னவோ அதிகமான சாரீ, ஆனால் வந்ததோ கம்மியான சாரீ. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு இரநூத்தம்பது சாரீ கிட்ட ஆர்டர் போட்டேன். எனக்கு ஒரே ஒரு பண்டல் தான் வந்திருக்கு. அதனால் இதை நான் அப்படியே விட்டுட்டு யாஸில் கொஞ்சம் பார்த்துருக்கேன். அதுவும் வந்துடும்னு நினைக்கிறேன், ஒரு நாலஞ்சு நாளில் வந்துடும். ஆனால் மோத்திக்கிறன் அளவுக்கு வருமா? மோத்திக்கிறன் குவாலிட்டியே வேறு மாதிரிங்க. அது நல்லா இருக்குது, நமக்கும் அது பிடிச்சிருக்கு, கஸ்டமர் நிறைய பேருக்கு அது பிடிச்சிருக்கு. ஸோ கஸ்டமர் ஃபீட்பேக் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் இதுவே வந்து நம்ம ரெகுலர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காம இருந்துருந்துச்சு அப்படின்னா நான் இதை எடுத்துருக்கவே மாட்டேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட் அப்படி வந்திருக்குங்க, வேறு மாதிரி வந்திருக்கு. அதனால தான் வந்து இந்த மோத்திகிரன் வந்து அதிகமாக நான் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு இருபது ரூபா அதிகம்தான், ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த குவாலிட்டி இப்படி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, எடுக்கும்போது இந்த குவாலிட்டி இருக்குது பாருங்கள். இது இப்படி இது பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருது இது எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு. ஸோ இதுக்காகவே நம்ம தாராளமாக எடுக்கலாம். நம்மளும் அதுக்காக தான் எடுக்கிறோம். இதெல்லாம் நான் ஆர்டர் போட்டிருந்தேன், நிறைய போட்டிருந்தேன். எனக்கு என்னமோ தெரில, ரொம்ப கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. ஒயிட்டில் ரெண்டு, ப்ளூ. சில நேரம் அப்படி தான் நம்ம எதிர்பார்த்தது வராது. எல்லாருக்கும் பிடிச்ச மாடலுங்க இது ஒன்று தான் இருக்குது, கொடுமை. அப்புறம் இது லாஸ்ட் டைம் நிறைய எடுத்திருந்தேன், பட் இருக்கிறது என்னவோ இதுதான். சரி ஓகே, இப்போ மூணு பண்டல் முடிஞ்சுச்சு, இன்னும் மூணே பண்டல் தான் இருக்குது. ஸோ ஷார்ட்டாகவே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கலர் ஒழுங்கா பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குல்ல. ஸோ இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கலர். ஆக்சுவலாக இதில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரே மாதிரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது எங்கே அந்த பண்டல் இந்த அதில் இருக்குது லாஸ்ட்டில், அதை பார்ப்போம் நம்ம கடைசியாக பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, ஒரே டிசைனில் கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டார்க் கலராகவும் போட்டிருந்தாங்க, அதாவது கான்ட்ராஸ்டாகவும் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் லைட் கலராகவும் போட்டிருந்தாங்க. இருங்களா, இது இப்படி தான் நம்ம பார்க்கணும்.
தெரியுதா? டிசைன் நல்லாயிருக்கும் பார்க்க. இருங்களேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் உங்களுக்கு மாடல், சாரியோட மாடல். அதில் தான் வந்து உங்களுக்கு இத்தனை கலர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கா? அப்புறம் இந்த இதை பாருங்கள், இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு, ரெண்டும் ஒரே மாடல் தான். ஆனால் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடலில் மட்டும் கிட்டத்தட்ட எட்டு கலர் வருதுங்க. இது இந்த பார்த்தீங்களா பார்டர், இதோட பார்டர் எல்லாம் ஒன்று தான். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது முடிஞ்சு நெக்ஸ்ட்டு இந்த மாடல். இந்த காட்டுறதாங்க பெரிய சிரமமாக இருக்குது. எல்லாமே ஒரே மாடல் தான். இது கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது. ஓகேங்களா? வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. எல்லோ கலர், மோஸ்ட்டாக எல்லோ கலர் எல்லோரும் விரும்பி எடுப்பாங்க. அப்புறம் இதை பாருங்கள், க்ரீன் கலர், இல்லை பேரட் க்ரீன் மாதிரி நல்லா இருக்குல்ல. அப்புறம் இந்த டிசைன், அது ஒன்றும் இல்லை, ஏசி சவுண்டு. ஏன்னா அந்த சாரீஸ் ஓப்பன் பண்ணும்போது மட்டும் என்னமோ தெரில, இந்த லைட்டுக்கும் இதை பார்க்கும்போதும் பயங்கர ஹீட்டாக இருக்கும். அதனால தான் வீடியோ எடுக்கும்போது மட்டும் ஏசி போட்டுப்பேன். மற்ற நேரம்லாம் ஆஃப் தாங்க, கரண்ட் பில்லு கட்டப்படி ஆகாது. எல்லாம் ஒரே கலர். கடைசியில் இதை பாருங்கள், கலர் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது பார்க்க. ஓகே, ஃபைனலாக இது எல்லோ கலர். ஆனால் டிசைன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா குட்டி குட்டி லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நேரில் பார்க்க நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் சீக்கிரமாக போயிடும். பிங்க் பரவாயில்ல, சீக்கிரமாக போகிறது இல்லையாது, கொஞ்சம் அதிகமானதை போட்டிருக்காங்க. ஆ, அந்த வந்துருச்சா? இந்த சொன்னோம்ல, இதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் கலராக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு ஆனால் பார்க்குறதுக்கு.
ஸோ இந்த மாடலில் உங்களுக்கு எட்டு கலர் வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்புறம் எங்கேயா ஆறு, இந்த ஒன்று ஏழு எட்டு. அப்புறம் இந்த மாடல், இந்த மாடல்லே உங்களுக்கு எட்டு கலர். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே பார்த்தோம் பார்த்தீங்களா அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.